சிந்திக்க வேண்டாமா? இப்போது சுருங்கி இருக்கிறார்கள். இப்போது பணிவு வரவில்லை என்றால் பிறகு எப்போது வரும்? இவர்களை நம்பி இந்த அதிமுக கூட்டணி போகிறது. தேமுதிக ஜெயலலிதா அவர்களையே எதிர்த்து கேள்வி கேட்டவர் விஜயகாந்த் என்று சொல்கிறார். ஜெயலலிதா சட்டமன்றத்தில் கூறினார் இரண்டாயிரத்தி பதிமூன்று, இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இன்று முதல் உங்கள் சரிவு ஆரம்பிக்கிறது. தேமுதிக பார்த்து அவர்கள் சொன்னது சட்டமன்ற குறிப்பேடுகளில் இருக்கிறது.
இப்போ அப்போ அப்போ அதிமுக கிட்ட நம்ம இந்த கேள்வியெல்லாம் நிச்சயமாக முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து திருமிகு சி ஆர் சரஸ்வதி அவர்கள். இப்போ மற்ற கட்சிகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் திமுக கூட்டணி இறுதி செஞ்சுட்டாங்க, அதிமுக தேமுதிகவோட சேருமா சேராதா அது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. இப்போ அமமுகவை பொறுத்த வரைக்கும் எஸ்டிபி அப்கோர்ஸ் இருக்கு. இன்னும் கூட்டணியை வந்து உங்க கட்சி இறுதி செய்யல. எதனால? அதாவது உங்களுக்கு கூட்டணி அமைக்க கட்சிகள் தயாரா இல்லையா, இல்ல நீங்க வந்து யாரையும் சென்று அணுகவில்லையா, அது போன்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அதே போல தேமுதிக ஒருவேளை உங்களோட கூட்டணி வைப்பாங்களோ அப்படின்ற கருத்தும் பரவலாக முன்வைக்கப்படுது. இரண்டுக்கும் உங்களுடைய பதில்.
எல்லாருக்கும் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். நீங்களும் பாவம் சகோதரி மகேஸ்வரி கிட்ட திரும்பி திரும்பி கேட்டு பார்த்தீங்க, முப்பத்தி மூணு எம்பிக்களை பத்தி சொல்றாங்களே சொல்றாங்களே சொல்றாங்களே, அவங்க எங்கெங்கேயோ சுத்தி சுத்தி எங்கெங்கேயோ வந்தாங்களே தவிர சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க ஓபிஎஸ் இபிஎஸ்.
இல்ல வருத்தம் எங்களுக்கு, அவங்க பேசுனதுல வருத்தம்னு சொல்லிட்டாங்க.
இல்ல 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 வருத்தம் இருந்தா கூடங்க சொல்றேன், அவங்க அம்மா தானே அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க, அம்மா பத்தி தானே பேசியிருக்கீங்க, ஓபிஎஸ் இபிஎஸ் பத்தி பேசல, அதனால நீங்க ஒன்னும் காட்டமா பதில் சொல்ல வேண்டாம், நமக்கு என்ன இருந்தாலும் கூட்டணி வரப்போகுது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க நான் கேட்கிற அம்மா வந்து எதிர்க்க இவங்கள தயவால தான் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்களா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல? இவங்க தயவால தான் அம்மா இன்னைக்கு ஆட்சி தொடருதா? இன்னைக்கு என்னங்க பாடி லாங்குவேஜ் அவங்க பிரேமலதாவுக்கு? ஒரு பத்திரிகையாளர்களுக்கு கேட்கிற உரிமை இருக்கு. நீங்க தான் இன்னைக்கு பிரஸ் மீட் கூப்பிட்டுருக்கீங்க, நீங்க வர சொல்லி தானே வந்து நீங்க என் வீட்டு வாசல் வந்து நிப்பீங்க, நீங்க வந்து நின்னா நான் பேசணுமானா அப்புறம் ஏன் இன்னைக்கு கூப்பிடுறீங்க? நீங்க இன்னைக்கு கூப்பிட்டு பிரஸ் மீட்டை கொடுக்க வேண்டாமே.
நாங்கள் அவர்கள் பேசிய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை சகோதரி.
நீ வா போ, நான் முடிச்சிடுறேங்க, நான் முடிச்சிடுறேங்க இருங்க.
எங்களுக்கும் முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
நீ வா போன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. சகட்டு மணிக்கு நீ வா போ, நீ யாரு நீ யாரு, இது விரக்தி மட்டும், விரக்தியின் உச்சகட்ட வெளிப்பாடு ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த கூட்டணி வந்த பிறகு நான் கேட்கிறேன் சகோதரி பிரேமலதாவை, இவங்க கூட சொன்னாங்க எதிர்கட்சி தலைவராக இருந்தார். யாரா எதிர்கட்சி தலைவரானார்? விஜயகாந்த். நாற்பது சீட் அம்மா கொடுத்து இருபத்தி ஒன்பதுல ஜெயிக்கிறார். அம்மா கூட்டணிக்கு வந்த பிறகுதான் எதிர்கட்சி தலைவராகிறார். நாக்க துருத்தி அம்மாவை பத்தி பேசுறாரு. அண்ணன் ஷியாம் சொன்னதை போல நான் வாழ்க்கையை செய்த தவறு விஜயகாந்தோட கூட்டணி வைத்தது, இதற்குண்டான பிரதிபலனை அவர் அனுபவிப்பார்னு அம்மா சொன்னாங்க. அதன் பிறகு விஜய பிரேமலதா கேட்கிற பத்து பர்சன்ட் வாங்கின விஜயகாந்தோட நிலைமை இன்னைக்கு என்ன? அதன் பிறகு எந்த தேர்தலில் விஜயகாந்த் ஜெயிச்சு சாதிச்சு காட்டினார்? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாரா? அண்ணா திமுக எங்களால ஜெயிச்சதுன்னு சொல்றாங்கல்ல, அம்மா ஜெயிச்சாங்கன்னு. அண்ணா திமுக அம்மாவோட அண்ணா திமுக நான் சொல்றது, இப்ப இருக்க இந்த அண்ணா திமுக இல்ல, எங்களால் தான் அம்மா ஜெயிச்சாங்கன்றாங்கல்ல. அதுக்கப்புறம் எத்தனை தேர்தல் நடந்தது? நீங்களே ஜெயிக்கலையே. அப்போ உங்க உங்களோட வெற்றி யாரால வந்தது? ஏன் தோத்து போனீங்க? இன்னைக்கு ஒன்றரை பர்சன்ட் கூட ஓட் பேங்க் இல்லையே.
இல்ல தேமுதிகவால தான் இப்ப அதிமுக ஆட்சியில இருக்கு.
இத சொல்ற ஒன்றரை பர்சன்ட் கூட ஓட் பேங்க் இன்னைக்கு இல்லையே. முப்பத்தி மூன்று எம்பிக்கள் என்ன செஞ்சாங்கன்னு தாங்க கேட்டாங்க. அவங்க பூசி முழுகுறாங்க, என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. இந்த அஞ்சு வருஷமா முப்பத்தி முப்பத்தி ஏழு எம்பிக்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேக்குறாங்க. நீங்க சொல்றீங்க நாங்க காவிரி ஆணையத்துக்கு பேசுறோம். இந்த நிமிஷத்துல நான் சொல்றேன், அம்மாவை குற்றவாளின்னு சொன்னவங்களோட கூட்டணி வச்சுக்கிறீங்க, திரு மோடியோட நிகழ்ச்சியில அம்மா படம் கீழே கிடக்குது, அதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு கேக்குறாங்க, அம்மா முப்பத்தி ஏழு சீட் ஜெயிச்சாங்கிறாங்களே, என்ன பண்ணீங்க? இந்த நேரத்துக்கு திரு ஓபிஎஸ் இபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கணுமா வேண்டாமா? ஏங்க எங்க அம்மாவால தாங்க நீங்க எதிர்கட்சி தலைவரானீங்க, எங்க அம்மாவால தாங்க உங்களுக்கு அந்த அந்தஸ்து பத்து பர்சன்ட் ஓட்டு வந்தது. எங்க முப்பத்தி ஏழு எம்பிக்கள் என்ன செஞ்சாங்க நாங்க சொல்றோம்னு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை கொடுத்திருக்க வேண்டாம். இன்னும் அங்க முறவாசல் முடியல.
தேர்தல்ல வரும்போது இதெல்லாம் சகஜம், அரசியல் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு இருக்கலாம் இல்லையா?
அதுதாங்க அம்மாவை குற்றவாளின்னு சொன்னாலும் உங்களுக்கு சகஜம், அம்மா ஊழல் ராணின்னு சொன்னாலும் உங்களுக்கு சகஜம், அம்மா மேல கேஸ் போட்டு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொன்னாலும் உங்களுக்கு சகஜம். அவங்களுக்கு வேண்டியது டெல்லியில இருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன் நடத்தணும்.
சரி, ஒருவேளை ஒருவேளை தேமுதிக உங்களோட கூட்டணிக்கு வராங்க, வாய்ப்பு இருக்கா?
எங்க நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. எங்கள் அம்மாவை குற்றவாளி என்று சொன்னவர்களிடம் நிச்சயமாக அரசியலுக்காக, பதவிக்காக, அந்த பதவியில் வர லாபத்துக்காக மானங்கெட்ட கூட்டணியை நாங்கள் அமைக்க மாட்டோம், கண்டிப்பா அமைக்க மாட்டோம்.
இப்ப இன்னும் இன்னும் உங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி சரியா முடிவாகல இல்லையா? ஒருவேளை பாமகவோடையும் தேமுதிகவோடையும் எங்களுக்கு எப்பவுமே கூட்டணி இல்லை அப்படின்னு டிடிவி தினகரன் முன்னாடியே சொல்லியிருந்தாரு.
நாங்க பேசவே இல்லையே, நாங்க பேசவே இல்லையே, நாங்க பேசவே இல்லை, தேவையில்லைங்க.
முன்னாடியே டிடிவி தினகரன் சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் அவசரப்பட்ட மாதிரி தோணுதோ?
ரெண்டு பேருமே அம்மா சொன்னாங்க, ஒண்ணு ஜாதி அரசியல் கட்சி, கலவரத்தை தூண்டுற கட்சி, எங்களுக்கு தேவையில்லைன்னாங்க. அதே போல நாக்கை துருத்தி பேசுற விஜயகாந்தை பத்தி சொன்னாங்க, என் வாழ்க்கையில் நான் செய்த தவறு, அண்ணன் ஷியாமுக்கு தெரியும், தேமுதிகவுடன் கூட்டணி வைத்தது நான் செய்த தவறுனே சொன்னாங்க. பதிவு பண்ணாங்க சட்டமன்றத்துல. சோ நாங்க நிச்சயமா அவங்க கூட கூட்டணி வைக்க தயாரா. நாங்க இன்னைக்கு நாங்க எங்க எங்க மக்கள் பிரச்சாரத்தையே எங்க டிடிவி தினகரன் ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு?
இப்போ இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது, இப்போ எஸ்டிபிஐ கட்சி இருக்கு. நீங்க இப்படியே தேர்தல் எதிர்கொள்ள தயாராயிட்டீங்க அப்படின்னு பார்க்கலாமா?
ஏங்க நாங்க ஆல்ரெடி மக்களை சந்திச்சு மக்கள் பிரச்சனைகளை பேசி மக்களை சந்திச்சு எங்களோட பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. அதன் பிறகு யாரா வர போறாங்க எங்க துணை பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அறிவிப்பார். கண்டிப்பா வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்லைன்னு சொல்றவங்க பக்கத்துல நாங்க போக மாட்டோம்.
இப்போ ஓபிஎஸ் வந்து கடந்த அந்த பெரிய மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு பொதுக்கூட்டத்துல சொல்றாரு, அம்மா இருந்திருந்தா என்ன முடிவு எடுத்திருப்பாங்களோ அந்த முடிவு தான் நாங்க எடுத்திருக்கோம், இது அம்மாவோட முடிவாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஓஹோ, அம்மா இருந்தா நீட் வந்திருக்கும், அம்மா இருந்தா ஜிஎஸ்டி வந்திருக்கும், அம்மா இருந்தா தூத்துக்குடி, அம்மா இருந்தா தூத்துக்குடியா பதிமூணு பேர் சுட்டு கொன்னு இருப்பாங்க.
சரி, அது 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 இன்னும் ஒரு நாள் பேச வேண்டிய சாப்டர், அது அது
என்னங்க இது,
திலகவதி,
அனதர் சாப்டர், அது இன்னும் ஒரு நாள் நம்ம தனியா பேச வேண்டிய சாப்டர்.
என்னங்க இது? அம்மா வேண்டான்னு சொன்ன அத்தனை அதத்தான்
இப்போ இந்த கூட்டணி இந்த கூட்டணி
நிச்சயமா அம்மா
சொல்ற.
தொடர்பா
அவர்கள் வழியில் தான் இந்த அரசு நடக்கிறது.
அம்மா மோடியா லேடியான்னு கேட்டவங்க அம்மா.
அம்மாவின் அரசு நடக்கிறது.
அம்மா மானங்கிட்ட கூட இல்ல, அம்மா அமைக்க மாட்டாங்க, கண்டிப்பா அமைக்க மாட்டாங்க.
அம்மாவின் வழியில் தான் இந்த அரசு நடக்கிறது, ஆட்சி நடக்கிறது.
இப்ப சொல்ற, அம்மா இருந்தா இன்னைக்கு தனிச்சுதான் நிப்பாங்களே தவிர மோடியா லேடியான்னு கேட்ட அம்மா போய் மோடியோட கூட்டணி வச்சுக்குவாங்களா?
எனக்கு பதில் சொல்ல டைம் கொடுங்க திலகவதி. ஒரு நிமிடம், ஒரு
நடக்கிற காரியமா?
திருமிகு மகேஸ்வரி அவங்க முடிக்கட்டும்,
நிமிடம்.
நடக்கிற
பகைவனுக்கும்
சரஸ்வதி பேசி முடிக்கட்டும்.
காரியமா?
அருளும் நன்னெஞ்சு படைத்தவர் அம்மா அவர்கள்.
என்னது என்னது?
பகைவனுக்கும் அருளும் நன்னெஞ்சு படைத்தவர்கள் அம்மா அவர்கள்.
ஏங்க மானங்கெட்ட கூட்டணி எல்லாம் அம்மா வச்சுக்க மாட்டாங்கங்க.
இல்ல, அம்மா அவர்களை வந்து அம்மா அவர்கள் வந்து அம்மா அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி ஒன்னிலே வந்து பாஜகவோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இரண்டாயிரத்தி நாலிலே மீண்டும் அம்மாவோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி வைத்தார்கள்.
அம்மாவை குற்றவாளின்னு சொன்னவங்க கூட கூட்டணி வச்சுக்க மாட்டாங்கங்க. அம்மா மேல கேஸ் போட்டவங்களோட கூட்டணி வச்சுக்க மாட்டாங்கங்க. அம்மா ஊழல் ராணின்னு அம்மாவை ஊழல் ராணின்னு புஸ்தகம் எழுதுறவங்க கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேற வழி இல்ல, ஒத்துக்கங்க. நீங்க பிஜேபியோட அடிமை அரசா இருக்கீங்க. அவங்க டெல்லியில இருந்து தேமுதிகவை நீங்க புடிச்சுன்னு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. டெய்லி முறவாசல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை
சரி சரி திருமிகு சரஸ்வதி,
இல்ல, நாங்க யாரோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று சி ஆர் சரஸ்வதி அவர்களோ அமமுகவோ எங்களுக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை.
ஒத்துக்கங்கம்மா. அம்மாவை தயவு செஞ்சு அம்மாவோட பேரை கலங்கப்படுத்தாதீங்க, அம்மாவோட பேரை கலங்கப்படுத்தாதீங்க. உங்க சுயநல கூட்டணிக்காக, உங்க சுயநல கூட்டணிக்காக
மகேஸ்வரி திருமிகு மகேஸ்வரி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அமமுக அம்மாவை பற்றி
அம்மாவை
திரு
பேசுவதற்கு அருகதையே
கலங்கப்படுத்தாதீங்க,
திருமிகு சரஸ்வதி நம்ம நம்ம தொடர்ந்து பேசலாம்.
கிடையாது.
மகேஸ்வரி
அம்மா
அமமுக அம்மா.
நம்ம தொடர்ந்து பேசலாம்,
பேசாதீங்க.
அவர்களை பற்றி பேசுவதற்கு அருகதையே
நம்ம அப்புறமா பேசலாம். உங்களுக்கான வாய்ப்பு
ஏங்க
கிடையாது.
வழங்கப்படும்.
அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அம்மா குற்றவாளி சொன்னா வீட்டுல போய் சாப்பிட்டு வந்திருக்கீங்க உப்பு போட்டு.
அம்மாவால் துரோகிகள் என்று துரத்தி அடிக்கப்பட்ட
சரஸ் திருமதி சரஸ்வதி பிளீஸ்,
யாரு துரோகி?
கட்சி அது. துரத்தி அடிக்கப்பட்டவர்கள்,
யாரு துரோகி? முட்டி
நம்ம தொடர்ந்து பேசலாம்.
துரோகிகள் என்று துரத்தி அடிக்கப்பட்டவர்கள்.
போட்டவங்க நீங்களா நாங்களா? முட்டி போட்டது நீங்களா நாங்களா?
அவர்கள் எங்களை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு
திருமதி சரஸ்வதி, சரஸ்வதி பிளீஸ்,
மகேஸ்வரி, முட்டி போட்டது நீ
எந்த தார்மீக உரிமையும் கிடையாது.
சரஸ்வதி நம்ம பேசலாம், நம்ம தொடர்ந்து
நாலு கால்ல முட்டி போட்டது, நாலு கால்ல முட்டி
துரோகம் முழுக்க முழுக்க துரோகிகள்
பேசலாம். இன்னும் இன்னும் திரு
போட்டது நீங்களா நாங்களா?
நீங்கள்,
கலை பேசலாம், அவருக்கான வாய்ப்பு
அவங்கிட்ட
துரோகிகள்
வழங்கப்பட வேண்டும். இல்ல
சொல்லுங்க.
நீங்கள்.
இல்ல திரு கலை பேசலாம், உங்களுக்கு நம்ம தொடர்ந்து பேசலாம்.
முட்டி போட்டவங்களே இப்படி பேசுறாங்கன்னா, முட்டி போ நாங்க உட்கார வச்சவங்க நாங்க பேச மாட்டோமா?
இல்ல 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 நீங்க சண்டை எல்லாம் அப்புறமா போடலாம்.
நாலு கால்ல போனவங்களே பேசுறாங்க.
இல்ல இப்ப இல்ல இப்ப வேண்டாம். ரெண்டு பேரும் இல்ல இல்ல ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசிட்டே இருந்தா எதுவுமே புரியாதுங்க, பாக்கலங்க எதுவும் புரியாதுங்க.
ஏன் அம்மா போய் கூட்டணி வச்சுப்பாங்கன்னு சொல்லலாமா சகோதரி? இல்லம்மா, இவங்க போய் வந்து அம்மா திட்டவங்க வீட்டுல போய் சோறு தின்ட்டு வந்திருக்காங்கம்மா, உப்பு போட்டு சோறு தின்ட்டு வந்திருக்காங்கம்மா.
சரி, நம்ம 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 அப்புறம் பேசலாம். நம்ம நம்ம அடுத்த அடுத்த பகுதியில நம்ம நம்ம அடுத்த பகுதியில தொடர்ந்து பேசலாம்.
எவ்வளவு பெரிய துரோகம் அது.